கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார் என்பதற்கு நமக்கு நிறைய காரியங்கள் சொல்கிறோம். வேதத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என்னோடு கூட பேசினார் அப்படிங்கிறோம். அதான் நான் ஏற்கனவே நாம் சொல்லியிருப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவதற்கு ஏழு காரியங்கள் எனக்கு தெரிஞ்சு வேதத்தில் ஏழு காரியங்கள், ஏழு ஸ்டாண்டர்ட் இருக்குது கர்த்தர் நம்ம கூட பேசுகிறதுக்கு. அதாவது அதுதான் ஃபஸ்ட்டு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்லேயே இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், தேவன் முகமுகமாய் பேசுவது. கர்த்தரோடு கூட இப்போ மோசே பேசினார்ல, இதான் இருக்கிறதுலேயே டாப் மோஸ்ட். அவர் சொல்கிறாரு, ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறதை போல நான் என்ன செய்கிறேன், அவனோடு கூட பேசுகிறேன். இது டாப் மோஸ்ட் நம்பர் ஒன். இதை விட கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த ஸ்டாண்டர்டில் நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடையதான சத்தத்தை நாம் கேட்கிறோம். சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான், ஒரு அனுபவம் இருக்கிறது. அவருடைய சத்தம் இடி முழக்கத்தை போல எனக்கு கேட்டது அப்படின்லாம் இருக்கிறது. இது ரெண்டாவது, இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவு. அதில் அதை விட கொஞ்சம் குறைவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் நம்மோடு கூட வசனத்தின் மூலமாக பேசுவது, பிரத்யேகமாக எனக்குன்னு அந்த வசனம், கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்து பேசுவது. இது மூன்றாவது ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்மோடு கூட பேசுறது ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். கர்த்தர் என் கூட பேசினாருங்கிறதற்கு எனக்கு இருக்கக்கூடியது. அதுலேயே நாலாவது ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. என்னென்னா, கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசுதல். இப்போ நீங்கள் சபைக்கு வரும்பொழுது பல நேரங்களில் ஊழியக்காரர்கள் உங்களோடு கூட பேசுகிறார்கள். அந்த நேரத்தில் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் உங்களுக்கு வருகிறது, அவங்க மூலியமாக வருது. கர்த்தர் என் கூட நான் ஒரு கேள்வியோடு வந்தேன், கர்த்தர் என்கிட்ட என்ன செய்கிறாரு, ஒரு பதில் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு நிச்சயத்தோட போகிறோம். கர்த்தர் அதை வாக்கு பண்ணுறாரு, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது ஒரு ஸ்டாண்டர்ட். இதுக்கு அடுத்த ஸ்டாண்டர்ட் ஒன்று இருக்குது. அது என்னென்னா தரிசனம். தரிசனம் பார்க்கறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? எனக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காட்டினாரு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கிறது. இது அதை விட கொஞ்சம் குறைவான ஸ்டாண்டர்ட். ஏன் இது நான் குறைவான ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால், இது ஒவ்வொன்றும் தேவனோடு கூட நெருங்கி போகிறதான ஒரு அனுபவம். எவ்வளோக்கு எவ்வளோ கிட்ட போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்களும் தேவனும் மட்டும் இருப்பீங்க. நடுவில் யாரும் இன்டர்ஃபர் ஆக மாட்டாங்க. அதில் எப்போ தீர்க்கதரிசி இன்டர்ஃபர் ஆகிறாரோ அந்த இடத்துல தேவனுக்கும் உங்களுக்கு நடுவில் ஒருத்தர் வந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன் தரிசனம் அதுக்கு கீழே வருதுன்னா, பல தரிசனங்கள் உங்களுக்கு தெரியாது, விளக்கத்தை யார்ட்டையாவது கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு தரிசனம் எனக்கு வந்துச்சு, எனக்கு என்னன்னே தெரில, எனக்கு புரியல அப்படின்னு கேட்குறோம் பார்த்தீங்களா? அப்போ இன்னொரு மனுஷன் உள்ள வந்து என்ன ஆகுறாரு, இன்டர்ஃபர் ஆகிறார். இன்டர்ஃபர் ஆகும்போது அவர் தப்பாக சொல்வதற்கும் என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட்னு ஒன்று இருக்குது. அதனால தான் எப்போவுமே நம்ம இன்னும் நெருங்கி போய் நம்மளும் கர்த்தரும் மட்டும் இருக்கிற இடத்துக்கு வந்துடணும். அதுதான் பெஸ்ட். அதாவது ஊழியக்காரங்க இன்னொரு ஆள் நான் வேணான்னு சொல்லலை, அது ஒன்று. ஒரு காலகட்டத்தில் நமக்கு அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குது. அதையே தான் வாழ்நாள் ஃபுல்லாக வச்சுக்க கூடாது. அன்பில் ஊட்டுறது வேற. அதாவது ஒரு பீரியடுக்கு அப்புறம் நான் எடுத்து சாப்பிட்றவனா என்ன செஞ்சிடுறேன், மாறிடுறேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் ஊட்டுறவனா மாறிடுறேன் இல்லையா? அதான் அந்த ஸ்டாண்டர்ட் சொல்கிறேன். அப்புறம் தரிசனம், தரிசனத்துக்கு அடுத்து அடுத்த ஸ்டாண்டர்ட் அதை விட கொஞ்சம் என்னென்னா சொப்பனம். நிறைய பேர் சொப்பனம் பார்ப்பாங்க பாருங்க. இந்த சொப்பனம் யார் வேணாலும் பார்க்கலாம். நேபுகாத்நேச்சாரும் பார்ப்பாரு, பார்வோனும் பார்ப்பார், அப்புறம் யோசேப்பும் பார்ப்பார், யார் வேணாலும் பார்க்கலாம். சொப்பனம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடைசியாக ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எதுலேயுமே ஒரு குரூப்புக்கிட்ட ஆண்டவர் பேசுறதுக்கு வழி இல்லை, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கழுத வழியாகவும் கர்த்தர் பேசுவார். என்ன சொன்னாலும் ஒரு ஆளுக்கு என்ன செய்யாது, ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க ஆண்டவரை விட்டு. ஆண்டவர் வந்து அவங்கள்ட்ட முகமுகமாக பேச நினைப்பார், பேச முடியாது. சத்தத்தை கேட்குற இடத்துல இருக்காது. இந்த சத்தத்தை ஏன் கேட்குற இடத்துல நம்ம இல்லைன்னா, பல நேரத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த எஃப்எம் ரேடியோலாம் கேட்கும்போது பாருங்கள், அந்த ஒரு நம்பர் கொடுப்பாங்க, ninety eight point three, ninety eight point four அப்படி கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு வர வரைக்கும் நமக்கு வெறும் சவுண்டு தான் கேட்கும், சவுண்டு தான் இருக்கும், கர்றன்னு ஒரு சவுண்டு. அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் கிட்ட அவன் சொல்கிற நம்பருக்கு வந்த உடனே அது நமக்கு பாட்டாவோ மெசேஜாவோ கேட்கும், தெளிவாக கேட்கும். அப்போ கர்த்தரிடத்தில் அந்த இடத்துக்கு நான் வர வரைக்கும் எனக்கு சவுண்டு தான் என்ன செய்யாது, கேட்காது, ஒரு மாதிரி இருக்கும். கிட்ட வந்தால் தான் கேட்கும். It's a distance between நமக்கும் காடுக்கும் நடுவில் இருக்கிறது. ஸோ இந்த ஏழு ஸ்டாண்டர்ட், இந்த ஏழு ஸ்டாண்டர்டில் நம்ம ஒவ்வொரு நாளும் எப்போவுமே நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, இந்த கழுத வழியாக பேசுகிறது தான் ப்ரிஃபரபுளாக நினைப்போம். இல்லைங்களே, நாங்கள் அப்படி நினைக்கலையே. நம்ம பல நேரங்களில் அடையாளங்கள் சொல்கிறோம், பார்த்துருக்கீங்களா? அடையாளத்தை கேட்போம், அதை செய்வோம். நான் இது வர்றதுக்குள்ளே, மழை பெய்யறதுக்குள்ளே, அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளே, இன்றைக்கி ஏதாவது ஒன்று எனக்கு இப்படி, இந்த அடையாளத்தை நாம் கேட்கிறது தவறல்ல. கிதியோன் கேட்டிருக்கிறாங்க, எல்லாரும் அடையாளம் கேட்டிருக்காங்க, அது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்டில். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம தேவன் என்கிட்ட சொன்னார், கர்த்தர் என் கூட பேசினார், இது எப்படி இருக்கு யோசித்து பாருங்க. ஏன்னா பல நேரங்களில் கர்த்தர் எனக்கு அடையாளம் கொடுத்தாரு, ஆனால் நடக்கலைன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அந்த அடையாளம் கர்த்தர் கொடுத்தா இல்லையா நமக்கு தெரியாது. சில நேரத்தில் சொப்பனம் பாருங்க, கர்த்தர் கொடுத்து தான் வரணும்னு இல்லை, தொல்லையின் திரட்சியினாலும் சொப்பனம் வரும். அதனால இதை எல்லா ஸ்டாண்டர்டை விட பெஸ்ட்டு என்னன்னா, நீங்கள் தேவனோடு கூட முகமுகமாக கிட்ட போகணும், வாஞ்சிக்கணும். அப்போ அந்த கிட்ட போகும்போது நடக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் அனுபவத்தில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவரோட பேசும்போது அவர் உங்களோட கூட பேசினார்ன்றதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் முகத்தில் இருக்கிற பிரகாசம் என் முகத்தில் வீசும், பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது.